ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நினைத்து தனியே தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் வாழ்க்கையில் உள்ள இந்த நிலை எப்போது மாறும்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு துன்பங்களை கொடுக்கிறீர்கள் சாயப்பா என்று நீ என்னை நினைத்து புலம்பி தவிக்கிறாய். என் பிள்ளையே, உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அந்த விஷயம் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இப்படியே தனியே சென்றுவிடுமோ என்று எப்போதும் எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. நிகழ்காலத்தை மட்டும், இந்த நிமிடத்தை மட்டும் அனுபவிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கையை நிச்சயம் உன் தந்தை நான் மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ விரும்பிய உறவோடு சேர வேண்டும் என்று தினம் தினம் என் முன்னே வந்து கண்ணீர் வடித்து பிரார்த்திக்கிறாய். நீ இப்படி கண்ணீர் வடித்து வேண்டும் என்று கேட்கும் உறவை உன் தந்தை அலசி ஆராய்ந்து உன் உறவு உனக்கானது என்பதை தேர்ந்தெடுத்து உன்னோடு சேர்த்து வைக்க முடிவு செய்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நினைத்து எப்போதும் எதற்காகவும் அச்சம் கொள்ளாதே. இப்படி நடந்துவிடுமோ, அப்படி நடந்துவிடுமோ, இப்படி நடந்துவிட்டால் நாம் என்ன செய்ய போகிறோம், அப்படி நடந்துவிட்டால் நம் வாழ்வு எந்த பாதையில் போகப் போகிறது என்று தேவையில்லாமல் மனதிற்கு அழுத்தத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் நீயே கஷ்டத்தை உருவாக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்வில் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. நிச்சயம் உன் துன்பத்தை உன் தந்தை துரத்தி அடிக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் உருவாகிவிட்டது. நீ கேட்ட மங்கள செய்தியோடு உன் தந்தை உன்னோடு பேச வேண்டும் என்றுதான் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்தேன். என் பிள்ளையே, இனிமேல் எப்போதும் உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை தவிர மனவேதனையில் வரும் கண்ணீர் எந்த நிமிடமும் வரக்கூடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் தந்தை உனக்காக உன்னை தேடி வந்துவிட்டேன். இனிமேல் பார், உன் வாழ்க்கை மிக சுபமாக இருக்கும். உன் தந்தை உன்னை வழிநடத்துவேன். நீ ஜெயமாக வாழ்வாய், சௌபாக்கியங்களையும் பெற்று.
நீ விரும்பிய உறவோடு கைகோர்த்து மன மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். என் பிள்ளையே, இவையெல்லாம் நான் சொல்லும்போது கூட என் குடும்பத்தின் விருப்பப்படி இந்த திருமணம் நடக்குமா என்ற கேள்வி உனக்குள் எழுகிறது. என் பிள்ளையே, நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாளனாகிய உன் தந்தை நான் இருக்கிறேன். எனக்கு எந்த நிமிடம் எதை எப்போது செய்ய வேண்டும் என்று நன்கு தெரியும். உன் விருப்பத்தை முழுமையாக உன் தந்தை நான் நிச்சயமாக சத்தியமாக நிறைவேற்றிக் கொடுப்பேன். எப்போதும் தேவையில்லாமல் எதிர்காலத்தை பற்றி குழம்புவதை விடுத்து இப்போது என்ன நடக்கிறது, நம் வாழ்க்கையில் என்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது என்று யோசித்து பார்த்து மன நிறைவோடு வாழ கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் உண்மையான உறவு உன்னிடம் உண்மையான அன்பைத்தான் கொடுக்கிறது. சில நேரங்களில் அந்த உறவு கோபப்படுவதை எண்ணி இது நம்மிடம் பொய்யாக பழகுகிறதோ என்று உன் மனதில் ஒரு சந்தேகம் எழுகிறது. என் பிள்ளையே, உண்மையான உறவு நீ நேசித்த உறவிடம் எப்போதும் சந்தேகத்திற்கு இடம் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. எதையும் நீ செய்ய முயன்றால், அதில் ஈடுபட்டால் முதலில் உன் நம்பிக்கை திடமாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை திடமாக இருப்பதோடு நேர்மறையாக இருக்க வேண்டும். அதன் சக்தியின் வழிபாடு நிச்சயம் உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். என் பிள்ளையே, நீ விரும்பிய உறவு உன்னை உண்மையாகத்தான் நேசிக்கிறது. அப்பா சொல்லிவிட்டேன் அல்லவா, தைரியமாக இரு. நீ விரும்பிய உறவு நீ நினைத்தபடியே உன்னை புரிந்து கொண்டு உன் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னோடு சேர்ந்து பயணிக்க இருக்கிறது. உன் குடும்பத்தோடு சேர்ந்து உன் குடும்பத்தின் விருப்பப்படியே உன் திருமணம் நிச்சயமாக நீ விரும்பிய உறவோடு சேர்ந்து அரங்கேறும். உன் தந்தை என்றும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன். உன்னோடு எப்போதும் உன்னுடன் இருந்தே உன்னை பக்குவப்படுத்தி பலப்படுத்தி உன் தந்தை உன்னோடு பயணம் செய்வேன். தயங்காமல் முன்னேறு, உன் வாழ்க்கை சீராகும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.